விநாயகர் சிலை வைக்க அன்னூரில் அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து அன்னூர் பேருந்து நிலையம் முன்பு இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத் கையில் விநாயகர் சிலைகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள அன்னூரில் வருகின்ற விநாயகர் சதுர்த்தி ஒட்டி விநாயகர் சிலைகளை இந்து மக்கள் கட்சி சார்பில் பிரதிஷ்டை செய்து கடந்த 2 ஆண்டுகளாக அனுமதி கேட்டு மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையினருக்கு கடிதம் கொடுத்து வந்துள்ளனர். ஆனால் புதியதாக விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்ய எந்த அமைப்புக்கும் அனுமதி இல்லை என காவல்துறை தரப்பில் இந்து மக்கள் கட்சிக்கு தெரிவிக்கப்பட்டு விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்ய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து வருகின்ற விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்ய அனுமதி மறுத்த காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் வழிபாடு எங்கள் உரிமை என்பதை முன்னிறுத்தி இந்து மக்கள் கட்சி சார்பில் அன்னூர் பேருந்து நிலையம் முன்பு இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காவல்துறை அனுமதி அளிப்பதாக முன்பு தெரிவித்துவிட்டு பின்னர் மறுத்ததாக குற்றம் சாட்டி காவல்துறையை கண்டிக்கும் வகையிலும் சிலை வைக்க அனுமதி கோரியும் கையில் விநாயகர் சிலைகளை வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் விநாயகர் சிலைகளை வைத்து வழிபட அனுமதி வேண்டியும் வழிபாடு எங்கள் உரிமை, அதனை யாரும் தடுக்க முடியாது எனவும் கோஷங்கள் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அர்ஜுன் சம்பத், தமிழ்நாட்டில் பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் ஃபார்முலா 1 கார் பந்தயம் நடந்த எந்த தடையும் இல்லை, ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லை. விநாயகர் சிலையை வைத்து வழிபட காவல்துறை அனுமதி வேடிக்கையாக உள்ளது. இந்தியாவில் விநாயகர் சிலை வைக்க யாரும் தடை விதிக்க சட்டத்தில் இடமில்லை. சிலை வைப்பதை ஒழுங்குபடுத்தலாம், ஆனால் வைக்கவே கூடாது என்பதிலும் முற்றிலும் தவறு. நாங்கள் நீதிமன்றத்தை நாடி வழிபாட்டு உரிமையை பெறுவோம் என பேசினார்.
விநாயகர் சதுர்த்தி விழா நடத்துவதற்கு தேவையற்ற தடைகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.